யாழ்ப்பாணத்தில் மிக நீண்ட காலமாக, நீங்கள் ஒரு மூத்த அரசியல்வாதி, மிக நீண்ட காலமாக யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்று கொண்டுதான் வருகிறது. நிறைய ஜனாதிபதிகள், நிறைய பிரதமர்கள், நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கள் எல்லோரையும் கடந்தவர் நீங்கள். அண்மையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒரு கலேவர கலவர மைதானமாக மாறியிருந்தது. என்ன நடந்தது?
இல்லை, அது ரெண்டு விஷயம். அது வந்து எனக்கு வெட்கமாக இருந்தது. ஆனால் அது காரணம் என்னென்றால் அதுவும் புதுசு. இப்போ சீனியர், இப்போ நான் நான் ஒரு தலைவர் என்ற முறையில் அந்த சில பேருக்கு என்னையே தெரியாது. அப்புறம் என்ன செய்யலாம் என்ற பேரை கேட்டு அப்போ நான் சொன்னேன், நான் அவதியமாக இருந்துட்டு போகிறேன்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு சிவஞானத்தின் வரலாறு தெரியலைன்னா என்ன இருக்குது? அப்போ அவரை தான் தெரிஞ்சிருக்கிறார்கள் மக்கள். நான் பகிரங்கமாக சொல்கிறேன், இப்போ ஒரு இன்னொரு பத்து வருஷத்தில் பிரபாகரன் ஆயிரம் கேட்பார்கள் இந்த சமூகம். அதுதான் இந்த சமூகம், அந்த சமூகத்தான் வருது. அப்போ இது அது அந்த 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 அதுக்குள்ளே தான் இதுவும் வருது. மற்றது ஆனால் ஒரு பக்கம் அந்த சுயேட்சை வேட்பாளர்கள் ஆர்வத்தில் சில கேள்விகளை கேட்டார்கள். அதில் கொஞ்சம் முரண்பாடானதுகளும் இருந்தது.
இல்லை, அரசாங்க ரீதியாக வழங்கப்பட்ட அபிவிருத்தி நிதிகள் தொடர்பான கேள்விகள் முன்வைக்கப்படுகின்ற பொழுது ஒட்டுமொத்த அந்த அரங்கமும் அவருக்கு எதிராக குரல் எழுப்புகிறது. ஏன் அரசு அதிகாரிகள் கேள்வி கேட்கப்பட முடியாதவர்களா?
இல்லை, அது தவறு. அப்போ அப்படி இல்லை, அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ம்.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு சில சில சிறப்புரிமை இருக்குது,
ம், ம்.
அதை கேட்கலாம். ஆனால் அங்கே சில விஷயங்கள், உதாரணத்துக்கு அவருடைய எழுத்தில் இவர் புள்ளி விவரத்தோடு பேசினவர், அதெல்லாம் குறையன்னு சொல்லலை.
ம், ம்.
ஆனால் அது பதினஞ்சு பத்துக்கு அந்த டேட்டுகளுக்கான தரவுகள் நிர்வாகத்தில் இயர் ரெண்டில் ஃபினான்ஷியல் இயர் முடிக்கிறது தான் கடைசியாக கொண்டு வந்து வவுச்சர்கள் எல்லாம் கொண்டு வர்றது.
ம். ம்.
அப்போ இயர் முடிஞ்ச பிறகு தான் அதை தீர்மானிக்கலாம்.
ம்.
நான் நிர்வாகத்தில் இருந்தேன், நான் எனக்கு தெரியும் அது.
ம், ம். ம்.
அப்போ அந்த மற்றது ஒபிசஸை அங்கே சிக்கல் எங்கே வந்து என்றால் அந்த ஒரு குறுக்கு விசாரணை தோரணையிலே அது சென்றது தான் பிரச்சனையாக வந்தது. மற்றபடி கேட்கலாம். இப்போ இன்னும் ஒன்று இருக்குது, கேள்வி கேட்கலாம் என்றால் அது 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 எத்தனையோ கேள்விகள் எழுப்பக்கூடிய என்றால் அதில் அணுகுமுறை கணக்கே இருக்குது. அப்போ அதே அவர் அவர் அது அது மக்கள் கூட அதை விரும்பலைன்றது காரணம் என்னென்னா, இந்த அதிகாரிகள் தான், அதிகாரிகள் எல்லாரும் படித்தவங்க தானே, விஷயம் தெரிஞ்சவங்க தானே, தெரியாது அது அவங்களுக்கு சுயகௌரவ பிரச்சனை ஒன்று இருக்குது தானே. மற்ற மக்களுக்கும் அது ஒரு இரிட்டேட்டிங்காக இருந்ததா நான் நினைக்கிறேன். ஆனால் கேட்குற உரிமை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். ஆனால் அதை கேள்வியாக குறுக்கு விசாரணை மாதிரி கேட்காமல், மற்றது அவரோட கல்வி தமிழ் அப்படியெல்லாம் கேள்வி கொடுக்கக்கூடாது.
இல்லை,
அதை தலைமை தாங்கின, நான் ஒன்று போட்டு சொல்லுவேன்னா, அவர் முதல் முதல் தலைமை தாங்கின
ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் சந்திரசேகர் அமைச்சர் சந்திர
யார் சந்திரசேகரன் அவர்கள் அதை போதாது என்றாலும், அவர் அதை கட்டுப்படுத்தி வழிநடத்த போதாது என்றாலும் மிக சாதுரியமாக கையாண்ட மாதிரி எனக்கு படுது. நான் அந்த அனுபவத்தை நீங்கள் கேட்டபடியாக சொல்கிறேன். ஏன்னா அவர் புதுசு, அந்த நிர்வாக வழிநடத்தல் கூட்டம் ஒரு சில விடயங்களில் கேள்விகள் கேட்க வேண்டாம் என்று சொல்லி சுயேட்சை வேட்பாளர் கூட சொல்லி இருக்கிறார். அதை அவரும் கேட்டிருக்கிறார். அப்போ அது அவரை பொறுத்தவரையில் அவரும் அவருக்கு ஒரு சிக்கல் இருக்கும். முதல் கூட்டம் இதில் ஏதாவது பிசகு வந்தால் ஒருவேளை தலைமையினக்கு இவர் தகுதி இல்லை, அப்படி இல்லை. ஆனால் உண்மையாக அவர் கையாண்டவர் தான், எங்களை தான் பிள்ளை, எங்களை தான் பிள்ளை. ஆனால் இன்னொரு இன்னொரு கால இன்னொரு ரெண்டு கூட்டத்தில் இது சரி வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் போன முறை கூட்டம் என்னுடைய இவ்வளோ காலம் நான் இவ்வளோ காலம் நீங்கள் விசாரிப்பீர்கள், எனக்கு அது பிடிக்கலை, பிடிக்கல, நான் வெக்கப்படுறேன். ஏனென்றால் அது ஏதோ ஒரு அணுகுமுறையை சரியாக காண இல்லை அதில்.
இல்லை, இந்த விவகாரம் மிக நுணுக்கமாக ஆராயப்பட வேண்டிய விவகாரம் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் சொன்னது போல அரசு அதிகாரிகளை நோக்கி கேள்வி எழுப்புவதற்கான உரிமை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கிறது, அது கேட்கலாம். அதற்கான ஒரு தொனியும் அதற்கான ஒரு சொல்லாடல்களும் இருக்கிறது என்பதை அப்படியே ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, இப்படி கேள்வி கேட்கின்ற அணுகுமுறை தவறாக இருக்கும் பட்சத்தில் அல்லது கேள்வி கேட்பதற்கான தரவுகள் தவறாக இருக்கும் பட்சத்தில் அவரை அது தொடர்பாக கருத்து கூற வேண்டிய அல்லது அரச நிறுவன அரசு அதிகாரிகளுக்கு சார்பாக கருத்து கூற வேண்டிய அல்லது அந்த விவகாரங்களை கையாளக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட அந்த கூட்டத்திற்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லாதது போன்ற ஒரு அமைதி நிலையை கையாண்டதை எப்படி பார்க்கிறீர்கள்?
எனக்கென்றால் அது புரிஞ்சு கொள்ள இல்லை, பேச வேண்டிய
ஒருவேளை தங்களை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு உபாயமாக இருக்குமா?
எனக்கு அது கூட எனக்கு புரிஞ்சு கொள்ள இல்லை. நான் உண்மையை தான் சொல்கிறேன். ஆனால் என்னை பொறுத்தவரையில் நான் முதல்ல சம்மந்தப்பட்டதான் சில ரெண்டு ஒரு ஒன்று நான் கேட்டேன், அது நான் சொன்னது தான் அந்த ஒரு ஒரு ஃபண்டிங் இந்த நிதி கொடுத்த ஒரு அமைப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டோ ஹதபிமாண்டு தான் இருக்குன்னு நிற்கிறேன்.
ம்
அது எனக்கு சிங்களம் தெரியும், ஹத்த உங்களுக்கு தெரியும் தானே, உங்களுக்கு சிங்களம் தெரியும் தானே, இருதயம் பிமாண்டா நிலம்.
ம் ம்
அப்போ என்னுடைய இருதய நிலம்ன்றது அது நம்ம இருதய நிலமும் என்னவோ தான் இருந்தது.
ம்
நான் கேட்டேன் ஏற்கனவே அசபிமாண்டதுக்கு உதவி என்னோன்னு சொல்லி ம தமிழ் பொறியியல் நான் அமைச்சருக்கு தான் அது சொன்னேன், தலைவருக்கு இப்படி இருக்குது, பேங்க் ஆஃப் சிலோனில் ரெண்டாயிரம் இலங்கை வங்கி ஆண்டு இருக்குது, பீப்புள்ஸ் பேங்க் நம்ம அதே மாதிரி அதுக்கு எதிரான தமிழ் சொல்ல பாவீங்க, சிங்களலைசேஷன் இருக்கக்கூடாதுன்று அதை நீங்கள் கேபினட்டில் எடுக்க வேணும் என்றதான் நான் கேட்டது. ஆனால் அதுக்குள்ள சுயேட்சை வேட்பாளர் அதுக்குள்ள ஏன் அதுக்குள்ள குறுக்க ப காய்ச்சாருன்னு எனக்கு விளங்கலை.
மும்மொழி திறன், படிப்பறிவு, கல்வி தகமை தொடர்பாகவெல்லாம் கேள்வி எழுப்பப்பட்டது.
எனக்கு அது இல்லை, பாராளுமன்றம் இல்லை என்று அது அதுக்கு
ஆனால் எதிர்ப்பு குரல்கள் வரவில்லை என்பதுதான்.
அது அது அதுக்கு நான் தான் எனக்காக மட்டும்தான் பேசலாம், எனக்காக மட்டும்தான் பேசலாம். நான் சொன்னேன், நான் நான் கூட சொன்னேன், அப்படி நீங்கள் சொல்லலை. இங்கே இருக்கிற எம்பி வேறுலேயும் அந்த கூட சொன்னவர், அவையும் படிக்கலையேன்னு சொன்னவர்.
ம் ம்
அது அவையெல்லாம் கதைக்கணும், நான் கதைக்கணும். ஆனால் நான் சொன்னேன், எனக்கு மூன்று பாஷையும் தெரியும். உண்மையாக சொன்னால் நான் நான் இந்த ஜிசி ஓஎல்காரன் இல்லை, நான் சீனியர் எஸ்எஸ்சிக்காரன்.
ம்
எனக்கு தமிழ் இங்கிலீஷை படித்தேன். நான் சிங்களம் ஜிசிஓஎல் அறுபத்தோராம் ஆண்டு சிங்கள ஜிசிஓஎல் குவாலிஃபை பாஸ்வேர்டு சர்டிஃபிகேட் கூட கேட்டார். சர்டிஃபிகேட் கேட்டால் அதை கேட்டாலும் காட்டுவேன். அப்போ என்ன கேட்குறீங்களே இப்போ அது காட்டுவேன். அப்போ எனக்கு மூணு பாஷையும் தெரியும். ஆனால் நாங்கள் இங்கே எல்லாம் படிக்காமல் வர்றேன்னு சொல்லக்கூடாதுன்றது நான் தான் சொன்னேன். அது சொல்லலாம் தானே. அது ஒன்று. ரெண்டாவது விஷயம், நான் கேட்டேன், நான் முனிசிபாலிட்டி இவே அவருக்கு என்ன அதனுடைய அவர் என்ன பேர் கேட்குறாருண்டா, அவருக்கு முனிசிபாலிட்டியும் தெரியாது, நான் தெரியாது. முப்பது வருஷம் இந்த முனிசிபாலிட்டியில் இருந்தவன், இருபத்தாறு இருபது இருபத்தி நாலு வருஷம் அந்த நிர்வாக சேவையில் இருந்தவன், நிர்வகித்தவன். எல்லா பிரச்சனையிலையும் இந்த யாழ்ப்பாண நகரத்துக்குள்ளே சிவஞானம் இருக்கிறான். தந்தை செல்வத்தின தூவியிலிருந்து திலீபன்ற சிலையில் தூவியில இருந்து எல்லாத்துலேயும் நான் இருக்கிறேன், சந்தையில் இருக்கிறேன், எல்லாத்துலேயும் இருக்கேன். தெரியாதுன்றா அது குறையும் இல்லை, அவருக்கு என்ன தெரியாது. ஆனால் என்ன பேர் கேட்டால் அது பேராயில் போர்டில் போட்டு கிடக்கு தானே, முன்னுக்கு போட்டிருக்கேன் தானே. சரி, அதெல்லாம் போட்டு என்ன விழிச்சு தானே அவர்கள் பேசுகிறார்கள். அதுக்கு முதலே தலைவர் அமைச்சர் அதில் அஜெண்டாவில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் என்று தான் கிடந்தேன். என்ன புதாக்கள். அப்புறம் முடிஞ்ச பிறகு என்னை கூப்பிட்டவர் கருத்து சேர்ந்த அந்த அறிமுகம் இதை சொல்லிட்டு நான் சொன்னேன். அப்போ அந்த பேர்களெல்லாம் சொல்கிறார் தானே, சி கே சொன்னால் தானே. அப்போ அவர் கேட்டது எனக்கு ஒரு ஒரு இன்சல்ட் தானே. அப்போ நான் சொன்னேன், நான் அனாமதயமாக இருக்கேன். அதை விட நான் கேட்டது என்ன, இந்த முனிசிபாலிட்டி இது என்ன, அது என்னுடைய ரத்தம். இதில் எத்தனையோ பிரச்சனைக்குள்ளே நான் இருந்திருக்கேன். லைப்ரரி எரிஞ்சா என்ன, உடைஞ்சா என்ன, இந்த முனிசிபாலிட்டி எல்லாம் எனக்கு தெரியும். அவருக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு நானே நேரம், அது வேறு விஷயம். அவர் ஒன்றும் தெரியாமல் கேட்டது அது அது ஒரு தெரியான்னு சொல்லியிருக்கார், எனக்கு தெரியல, உங்களோட பேர் ரெண்டு கேட்குறாரு என்ன. அப்போ நான் பார்த்தேன், நான் எனக்கு பேருக்கு பேர் ஒன்றும் அவசியம் இல்லைன்ட்டு எனக்கு உடனே பட்டுது தெரியாண்டு இதில் கிடக்கு, அதை பார்க்காட்டையும் பரவாயில்லை, அதை பார்க்க வேணுமென்று நான் சொல்லலை, தானே நாமதேயம் அப்படின்னு சொல்லி போட்டு இருந்தேன். ஆனால் நான் கேட்டது என்ன, ஏற்கனவே எனக்கு தெரியும் அந்த பில்டிங்குக்கு நிதி முடிஞ்சுது. அதுவும் போன முறை பிரச்சனை பட்டு சார்ல்ஸ் கவர்னர்கிட்ட சொல்லி அவன் எடுத்து அறநூறு மில்லியன் காணாது, தேவை இருக்குது. அப்போ நான் என்ன கேட்டேன்னா, கவர்னரும் அமைச்சரும் கவர்னர் அரசாங்கம் சொல்லி அந்த மிக தேவையை பூர்த்தி செய்து கொடுங்கன்னு தான் கேட்டேன். அதை பேர்ந்து யார் செய்கிற கொண்டு ஓடிய நீங்கள் மிச்சம் போனது வந்தேன்டெல்லாம் இப்போ அதுகளை எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு பல தரப்புகளில் பல ஆஃபீஸர்ஸ் இருக்கிறோம். எனக்கு தெரியும், கணக்காய்வு பகுதி இருக்குது, இன்டர்னல் ஆடிட் இருக்குது, மினிஸ்ட்ரி இருக்குது, சீரியோ எல்லாம் இருக்கிறேன். சும்மாவே இருக்கணும்னு நான் சொல்ல வரையில. அதுலேயும் வந்த வந்திருந்த ஆஃபீஸர் அவன் வந்து
நகர அபிவிருத்தி
அவர்கிட்ட டெபியூட்டி டிரெக்டர், அவன் எனக்கு இருபது வருஷத்துக்கு மேலே தெரியும், ஒரு சிறந்த டெடிக்கேட்டட் ஆஃபீஸர். அப்போ அவன் நீ என்ன படிச்சேன்னு கேட்கக்கூடாது. அப்போ அதுகள் எல்லாம் இருக்கு. ஆனால் அவர்கள் செய்கிறார்கள், அவர்கள் பொறுப்பு கொடுக்கிறார்கள், அவர்கள் accountable to the government, accountable to the rules, சட்டங்களுக்கும் நியதிகளுக்கும் முறைகளுக்கும் பதில் சொல்ல வேண்டியவர்கள் செய்கிறார்கள். அப்போ அதை அதிலேயே கொஞ்சம் நான் கேட்டது அதுதானே. அதுக்காக போய் அவைகள்ட்ட செலவழிக்கையில் போகையில் வரையில் அதில் கேட்டாக்கு அறநூறில் அஞ்சூற்றி அறுபது தான் முடிஞ்சுது, மிச்சம்தான் தேவை, அது இந்த பில்லோடு முடிஞ்சுவோம். அப்போ எனக்கு அது தெரியும் அது. அப்போ நான் சொன்னால் நான் கேட்டது என்ன கோரிக்கை தானே. அப்போ அது வந்து நான் அரசாங்கத்துக்கு ஆதரவாக, அரசாங்கம் நீங்கள் ஒன்றும் செலவழிக்காமல் அரசாங்கத்தை கேட்குறீங்கள்னு சொல்லக்கூடாது, அது முறை இல்லை, அது தவறு.
முறையில்லை,
இது உங்களோட பிள்ளைகளாம் காசு அது அரசாங்கம் சொல்லலாம். இப்போ இப்போ கூட நாங்கள் மாகாணத்தை முடிஞ்ச கூட ஜனாதிபதிகள் கூட மாகாண சபை கொடுத்த அதை செலவழிக்கல கொடுத்தாரு. நான் இப்போ சவால் பட்டு சொல்கிறது, தந்த காசு ஒரு சதம் கூட திருப்பி அனுப்பப்படவும் இல்லை, செலவழிக்காக விடப்படவில்லை, திருப்பி கொடுக்கல. ஆனால் எல்லாரும் செலவழிக்க இலகுவாக அந்த ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறேன், அப்படி இல்லை, இது இருக்கலாம் அது. ஆனால் அந்த கேள்வி கேட்குறது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதை முறையாக கேட்கலாம், அல்லது அவன் சில வழியை கேட்டால் அவர் விலங்குகளை கேட்டிருக்கலாம் அந்த. ஆனால் பொதுவாக எல்லாத்துக்குள்ளேயுமே நான் ஒரு மூட ஊடகத்தில் பார்த்தேன், அது எனக்கு சரியாக படையில்லை. ஆனால் அவர் தான் எடுக்க அந்த இதான் பேசுகிறார் என்று ஒரு விமர்சனம், அது குறுக்க மறுக்க பேசி அதுகளால் ஒரு பொதுவாகவே ஒரு என்ன செய்யறது எனக்கு தெரியலை, ஒரு துன்பமான அல்லது கவலைக்குரிய ஒரு அந்த கூட்டமாக இருந்தது. இருந்தாலும் கூட அப்படியான நிலைக்குள்ளேயும் சந்திரசேகரன் ஒரு அளவுக்கு முழுமையாக சரி என்ன சொல்ல மாட்டேன், ஆனால் அவர்கிட்ட அவர்கிட்ட அவர் புதுசு அனுபவம் என்ற வகையில் ஓரளவுக்கு நான் ஏற்கனவே ரஜீவனுக்கு சொன்னான், அருகிலே என்ன ரஜீவன் இருந்தது சரியா புள்ளியோ சந்திரசேகரன் ஓரளவுக்கு சமாளித்து போ கூடுதலான வகையில் அது புதுசு, அவர் அனுபவம் இல்லை, அவருடைய கையாண்டிருக்கிறார்.
அதை நெறிப்படுத்தி சரியாக நெறிப்படுத்திட்டு
ஆனால் இன்னும் காலப்போக்கில் அவர் மெருகூட்டுவார் என்று நான் நம்புகிறேன்.
மெருகூட்டப்படலாம். உங்களுடைய தொடர்ச்சியான வேலைப்பளுக்களுக்கு மத்தியில் எங்களோடு இணைந்து கொண்டு பல கேள்விகளுக்கு காத்திரமாக பதிலளித்திருக்கிறீர்கள். நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றொரு காணொலியூடாக சந்திக்கலாம். வணக்கம்.